வணக்கம் மக்களே! இந்த வீடியோல மூணு விஷயங்கள் பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். முதலாவது வரக்கூடிய வாரத்துல மார்க்கெட் எப்படி இருக்குங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். ரெண்டாவது ஐபிஓஸ் அண்டு ஜெனரல் ஸ்டாக் அப்டேட்டை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். மூணாவது அமெரிக்க பங்குகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஒன் பை ஒன்னா நம்ம பார்ப்போம். முதலாவதா வரக்கூடிய வாரத்துல நம்ம மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்த்தா ஒரு நல்ல வாலட்டிலிட்டி இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் ரொம்ப அதிகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். முதல் காரணம் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் தொடர்ந்து வந்து விற்பனையாளராக இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. போன மாசமே கிட்டத்தட்ட முப்பத்தாயிரம் கோடிக்கு வித்திருந்தாங்க. இந்த மாசம் ரெண்டே நாள் தான் ட்ரேடிங் செஷன் இருக்கு. ரெண்டு நாள்ல மூவாயிரத்தி நூத்தி எண்பத்தெட்டு கோடிக்கு வந்து வித்திருக்காங்க. ஸோ தொடர்ந்து அவங்க நம்ம மார்க்கெட்ல வித்துட்டு தான் இருக்காங்க. ரெண்டாவது ஒரு மெயினான ஒரு விஷயம்னு பார்த்தா ரிசல்ட் சீசன் வரக்கூடிய வாரத்துல தான் ஆரம்பமாகுது. அதுவும் இப்போதைக்கு பெரிய அடி வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு செக்டாரா ஐடி செக்டார் இருக்கு. அவங்க தான் ஆரம்பிச்சும் வந்து வைக்க போறாங்க வழக்கம் போல. ஸோ டிசிஎஸோட ரிசல்ட் இருக்கு. நம்பர் ஒன் கம்பெனி தான் நம்பர் ஒன்னா வந்து கரெக்டாயும் கீழே கிடக்குது. ஸோ இந்த ரிசல்ட் ரொம்பவே உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ரிசல்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய பேரை வந்து வேலையை விட்டு அனுப்பிட்டு இருக்காங்க. அதில் எவ்வளோ காஸ்ட் வந்து இவங்க செலவு பண்ணியிருக்காங்கிறதெல்லாம் பார்க்கணும். இது இவங்களுடைய ப்ராஃபிட்டை அஃபெக்ட் பண்ணியிருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். இதெல்லாம் முக்கியமான விஷயம். கூடவே டீல்ஸ் வந்து எந்த அளவுக்கு வின் பண்ணியிருக்காங்க, அதில் ஏதாச்சும் வந்து குறைவு ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ இதெல்லாம் வந்து டிசிஎஸோட ரிசல்ட்டில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயங்களாக வந்து இருக்க போகுது. பட் அசென்ச்சரோட ரிசல்ட் அந்த அளவுக்கு மோசமான ரிசல்ட் இல்லை. அதனால டிசிஎஸும் அதே மாதிரி ஒரு ஃப்ளாட்டான நம்பரை போஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இருந்தாலும் லே ஆஃப்னால ஏதாச்சும் ஒரு இம்பாக்ட் ஏற்படுமாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் வந்து குற்றச்சாட்டு கூட சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு எந்த விதமான பேயும் கொடுக்காம தான் துரத்தி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இது வந்து இவங்களுடைய ரிசல்ட்ல நமக்கு தெரிஞ்சிடும் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்ட்டு. பட் இது கண்டிப்பாக நம்ம மார்க்கெட்டில் ஒரு வாலட்டைலை ஏற்படுத்துறதுக்கான ஒரு ரெண்டாவது காரணமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். மேபி அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நடந்ததுன்னா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு செகண்ட் தேர்ட்டி பர்சன்ட்டை வந்து இன்ஃப்யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு டிசிஎஸை பொறுத்த வரைக்கும் கிடைக்கும். ஸோ இன்னும் பல பங்குகளில் கூட ஆப்பர்ச்சுனிட்டி வரலாம். எதில் வரும் அப்படின்றலாம் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. பட் தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ சிலதெல்லாம் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் எப்பவும் போல் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சு வாட்ச் பண்ணிகிட்டே வருவோம். நல்ல வாய்ப்பு வரும்போது டக்குன்னு நம்ம அதை பிடிச்சி உள்ளே போடுறதுக்கும் ட்ரை பண்ணுவோம். ஸோ லாஸ்ட் ரெண்டு ட்ரேடிங் செஷனில் நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு ரிவர்சலை கொடுத்துருந்தாலும் கூட ஸோ இப்படியே வந்து இந்த ரிசல்ட் வர வரைக்கும் ஸ்மூத்தாக கொண்டு போகிறது தான், அதாவது கன்சாலிடேஷன் பண்ணுறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரிசல்ட்டுக்கு முன்னாடி நாள், அதாவது அதே மாதிரி ரிசல்ட்டுக்கு அடுத்த நாள் ஒரு ஏதாவது ஒரு வாலட்டில் உண்டாக்குவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதுதான் வரக்கூடிய வார வாரத்தில் மார்க்கெட்டுகளாக இருக்கக்கூடிய சில முக்கியமான நிகழ்வுகளாக நான் வந்து பார்க்குறேன். ஸோ என்ன இந்த எஃப்ஓஎம்சி மீட்டிங் அது இதுன்ட்டுலாம் இருக்குது. பட் இதெல்லாம் ஒரு பெரிய தாக்கத்தை நம்ம மார்க்கெட்டில் ஏற்படுத்தாதுன்னு நான் நினைக்கிறேன். அது போக அமெரிக்கா ஷட்டவுன் அப்படின்ட்டு ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. இந்த அமெரிக்கா ஷட்டவுனும் பெருசாலாம் எந்த மாதிரியான ஒரு விளைவுகளையும் அது ஏற்படுத்தாது. ஏன்னா அமெரிக்க மார்க்கெட்டே பார்க்கும்போது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ அதனால் அதெல்லாம் சும்மா வந்து உழுவுலாய்க்கு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தாது அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஐபிஓஸ் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதில் Tata Capital அண்ட் இந்த எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் ரெண்டு ஐபிஓ பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆக போகுது. ஸோ இதில் Tata Capital பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ Tata Capital பற்றி ஒரு வழி ஒரு வரியில் நம்ம சொல்லணும்னா அதில் வந்து வெயிட் பண்ணி ஸோ லாஸ்ட் ஒரு டேயில் கூட நம்ம அதில் முடிவெடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஸோ இப்போதைக்கு லிஸ்டிங் எதுவுமே வந்து இல்லாத மாதிரி தான் வந்து காட்டிகிட்டு இருக்கு. பட் மாறா எல்ஜி ஐபிஓ பார்க்கும்போது நமக்கு ஓரளவு லிஸ்டிங் கெயின் கிடைக்குது. ஒரு டுவெண்ட் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே லிஸ்டிங் கெயின் பார்த்தீங்கன்னா எல்ஜி ஐபிஓவில் இருக்குது. அதெல்லாம் தாண்டி ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, கொஞ்சம் மோசமாக இருக்கா அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரியெல்லாம் இல்லை. நல்ல வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா எல்ஜி எலக்ட்ரானிக் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து நம்ம தலையில் கட்டிட்டு போகிற ஐபிஓ அப்படின்ட்டுலாம் நம்ம எடுத்துக்க கூடாது. ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இதில் இவங்களுடைய பேட் அப்படின்னு பார்த்தோம்னா டுவெண்ட்டி த்ரீ எஃப்ஐ டுவெண்ட்டி த்ரீல ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு கோடி ப்ராஃபிட்டாக பண்ணியிருக்காங்க. எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபோரில் பார்க்கும்போது ஆயிரத்தி ஐநூற்றி பதினோரு கோடியாக இருக்குது. அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இரநூறு கோடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் பார்க்கும்போது இந்த வருஷம் ஃபஸ்ட்டு எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸோட ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் ஐநூற்றி பதிமூணு கோடி ப்ராஃபிட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா லாப வளர்ச்சி எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ்க்கு இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, லாப வளர்ச்சி மட்டும் இல்லை, ஸோ இவங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது தொடர்ந்து உயர்ந்துட்டே தான் வந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல செவன் கிட்ட இருந்த ப்ராஃபிட் மார்ஜின் இப்போ எயிட் பாயிண்ட் நைன் ஃபைவ் பர்சன்ட்டாக வந்து உயர்ந்திருக்கு. ஸோ இதுவும் எல்ஜி எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு விஷயமா பார்க்குறேன். ஸோ நம்ம ஊரில் இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருளை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரீமியம் ஒரு லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக எல்ஜி எலக்ட்ரானிக் தான் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எல்ஜி எலக்ட்ரானிக் வந்து ஒரு ஒர்த்தான ஒரு ஐபிஓவாக இருக்குது. அதே மாதிரி வேல்யூவேஷன் ரொம்ப ப்ரீமியமாலாம் இல்லை, ஒரு முப்பத்தஞ்சு பிஇ கிட்ட தான். ஸோ இவங்களே வந்து கேட்குறாங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எல்ஜி எலக்ட்ரானிக் நல்ல ஒரு ஒர்த்தான ஒரு ஐபிஓவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து இதில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலையும் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக அப்ளை பண்ணும்போது அந்த அப்டேட்டையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ டாடா கேபிட்டலில் பெரிய லிஸ்டிங் கெயின் இல்லை, பட் இந்த ஹெச்டிபி ஃபினான்ஷியல் மாதிரி ஏதாச்சும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்னை கொடுக்குமாங்கிறத மட்டும் நம்ம பொறுத்திருந்து லாஸ்ட் டேயில் ஒரு டிசிஷனை வந்து எடுப்போம். அவசரப்பட வேண்டாம்ங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எல்ஜி அண்ட் இந்த டாடா கேபிட்டலை பின்தொடர்ந்து கனரா அண்ட் இந்த ஹெச்எஸ்பிசி இன்சூரன்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனியோட ஐபிஓவும் பார்த்தீங்கன்னா வரப்போகுது. இதோட ஐபிஓ டேட் பார்க்கும்போது அக்டோபர் டென்னாக வந்து இருக்குது. ஸோ வரக்கூடிய வாரத்தில் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இவங்க ஐபிஓ வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ ஆஃபர் ஃபார் சேலாக தான் இந்த ஐபிஓவும் வந்து இருக்க போகுது. இது எப்படி பர்ஃபார்ம் பண்ணும், இதோட லிஸ்டிங் என்ன ஏதாச்சும் இருக்குமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு ஸோ ஒரு டிசிஷனை பார்த்தீங்கன்னா இந்த கனரா ஹெச்எஸ்பிசி லைஃப் இன்சூரன்ஸ் ஐபிஓவில் நம்ம ஒரு டிசிஷனை வந்து மேக் பண்ணலாம். அடுத்தது ஃப்ளிப்கார்ட் பார்த்தீங்கன்னா Aditya Birla life style brand இப்போ தான் வந்து டீமர்ஜ் ஆகி வந்தது. இதில் வந்து இவங்களுடைய என்டையர் ஸ்டேக்கை விற்க போகிறதா சொல்லியிருக்காங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபா மதிப்பிலான ஆறு சதவீத பங்குகளை ஃப்ளிப்கார்ட் வந்து விற்க போகிறாங்க. இதுக்கு முன்னாடி ஜூன் மாதம் நான் நினைக்கிறேன் ஃப்ளிப்கார்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஏபிஎஃப்ஆர்எல்ல இருக்கக்கூடிய ஆறு சதவீத பங்குகளை வந்து விற்றாங்க. இப்போது ஆதித்யா பிர்லா லைஃப் ஸ்டைல் பிராண்ட்ஸ்லேயும் வந்து பங்குகளை விற்க போகிறதா ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால ஏபி பங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிப்பை கொடுத்தாலும் கொடுக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். பட் இந்த நிறுவனங்களில் பெரிய அளவுக்கான ஒரு வளர்ச்சி பாதை இப்போ வரைக்கும் தெரியாமல் இருக்குது. மேபி இந்த மாதிரி பங்குகள் ஒரு கரெக்ஷனை வந்து கொடுத்ததுன்னா அப்போ ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். அதுவும் நம்ம முதல்ல ஏபிஎஃப்ஆர்எல்ல தான் ஃபோக்கஸ் பண்ணணும், ஒரு நல்ல கரெக்ஷன் ஏற்பட்டதுன்னா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அமெரிக்க பங்குகள் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது இன்டெல் பற்றி பார்க்க போகிறோம். இன்டெல் இப்போ என்ன ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்கன்னா அவங்களுடைய பேந்தர் லேக் ஆர்கிடெக்சரை அக்டோபர் நைன் வந்து அன்வீல் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. பட் இது டுவெண்ட்டி சிக்ஸில் தான் இந்த சிபியூ வந்து லேப்டாப் லேப்டாப் வந்து லான்ச் ஆகும் அப்படின்ட்டும் தகவல் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ அக்டோபர் நைன் லான்ச் ஆகட்டும், எப்படி இதோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ட்டு ஒரு லீக்கெல்லாம் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் இந்த ப்ராடக்ட் எல்லாம் தாண்டி இன்டெல்ல நம்ம பார்க்க வேண்டிய விஷயமே ஃபவுண்ட்ரி தான். ஸோ ஃபவுண்ட்ரி புஷ் பார்த்தீங்கன்னா இன்டெல்ல பெரிய அளவுக்கு நடந்துட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்ச கவர்மெண்ட்டோட தலையீடுனால தான் இத்தனை விஷயமும் நடந்துட்டுருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ சீக்கிரம் பெரிய கிளைண்ட்ஸ் என்விடியா, ஏஎம்டி உட்பட கிளைண்ட்ஸ் வந்து இன்டெலுக்கு கிடைப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த இன்டெலை நான் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் வந்திருந்ததுன்னா, அதுவும் குறிப்பாக ஒரு நண்பரோட கமெண்ட் எல்லாம் இன்னும் மனசுக்குள்ளேயே இருக்குது. என்னன்னா, நான் வந்து அமெரிக்காவில் தான் வந்து இருக்கேன். நான் பத்து பத்து மில்லியன் டாலர் கிட்ட பணத்தை வந்து, அதாவது போர்ட்ஃபோலியோ வந்து நான் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். இது இன்டெல் எல்லாம் வேஸ்ட்டு, அடுத்த நோக்கியா தான் இந்த இன்டெல் அப்படின்ட்டு கமெண்ட்ஸை வந்து தெரிக்க விட்டுருந்தாங்க. ஆனால் இப்போது இன்டெல் எனக்கு தொண்ணூறு சதவீத லாபத்தை கொடுத்துருக்கு. பட் அந்த நபர்லாம் எங்கே போனாங்கன்னே தெரில, அப்ஸ்காண்ட் ஆகி வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ இதுதான் ஒரு ஒரு இடத்துல பங்கு வந்து கீழே இறங்கும்போது அந்த இடத்துல முடிவெடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் பத்து மில்லியன் டாலர் இல்லை ஒன் பில்லியன் டாலர் எவ்வளோ வேணால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போங்க, அதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லை. பட் ஒரு பங்கு கீழே இறங்கும்போது அந்த இடத்துல நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் நீங்கள் அவ்வளோ பெரிய இன்வெஸ்டரா அப்படிங்கிறத குறிப்பிட்டு வந்து காட்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. ஸோ இன்டெல்ல நம்ம எதுக்கு ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பல முறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஃபவுண்ட்ரி பிஸ்னஸை பேஸ் பண்ணி தான் நம்ம இதில் தைரியமான ஒரு முடிவே வந்து எடுத்தோம். பட் அந்த டைமில் அடுத்த நோக்கியான்னாங்க. பட் இப்போ என்ன ஆயிருக்குங்கிறத நம்ம கண்கூட வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்ன நடக்குதுன்ட்டு. இதெல்லாம் தாண்டி ஸோ ஏஎஸ்எம்எல் கிட்ட இருந்து இன்னும் இந்த அல்ட்ரா என்யூவி மிஷினை வந்து வாங்க போகிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ புது கிளைண்ட் கிடச்சதுன்னா கண்டிப்பாக இன்டெல் அதுக்கப்புறம் நம்ம கையிலேயே பிடிக்க முடியாது. நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலும் கொடுக்கலாம்ங்கிறது தான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நோவோ நார்டிஸ்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, ஸோ நோவோ வந்து அவங்களுடைய இந்த ஓரல் வீகோவி வெயிட் லாஸ் பில்லை வந்து லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் அதற்கான ஒரு அப்ரூவல் வரலை. எப்படியோ இந்த வருஷம் எண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதோட அப்ரூவல் வந்துடும். இப்போது அதை பேஸ் பண்ணி நோவா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ நாங்கள் வந்து இந்த பில்லை ஆன்லைனில் வந்து விற்க போகிறோம் அப்படின்ட்டும் ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு எப்படி வந்து இந்த இன்ஜெக்ஷன் பெரிய அளவுக்கு வந்து ஃபேமஸ் ஆச்சோ, இப்போது இனி பில்லோட ஒரு வளர்ச்சி பெரிய அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பல கம்பெனிஸ், ஃபைசர் உட்பட கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா இந்த பில்லை லான்ச் பண்ணி ஃபெயிலியர் ஆனாங்க. சைடு எஃபெக்ட் எல்லாம் பலதும் நடந்து ஃபெயிலியர் ஆனாங்க. பட் நோவா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் எலிலில்லியும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. எலிலில்லியோட பில்லும் நோவா வந்த உடனே பார்த்தீங்கன்னா லான்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் எலிலில்லியோட பில்லை காட்டிலும் வெயிட் லாஸ் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா வீகோவில அதிகமாகவே இருக்குது, கம்மி டோசேஜில். இது பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸாக நோவோ நார்டிஸ்க்கு பார்க்கப்படுது. ஸோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு எலிலில்லி கூட கம்பேர் பண்ணும்போது நல்ல வேல்யூவேஷனில் கிடைக்கக்கூடிய கம்பெனியாக இருக்குது. இந்த நோவோ நார்டிஸ்க் பார்க்கும்போது எனக்கு ஒரு எட்டு சதவீதம் கிட்ட நட்டத்தில் இருக்குது. பட் இதை வந்து முன்னாடியே பண்ணுது. பட் இறங்க இறங்க பெரிய அளவுக்கு வந்து தொடர்ந்து அக்யூமுலேஷனை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி ஸோ நல்ல ஒரு ப்ரைஸுக்கு கொண்டு வந்திருக்கேன். எதனால் இதை நான் பண்ணணும்னா, ஸோ எனக்கு இந்த இடத்துல ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை இருக்குது. பல முறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குது ஃப்யூச்சரில் அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் அதுக்கெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம் பொறுமையாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத தவிர வேற வழி இல்லை அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். அடுத்தது இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, ஸோ கோஸ்ட்கோ பார்த்தீங்கன்னா இந்த ஒசம்பிக் அண்ட் விகோவி ரெண்டையுமே நல்ல டிஸ்கவுண்ட்ல வந்து செல் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க, இன்சூரன்ஸ் இல்லாமல். ஸோ இதுக்கு முன்னாடி வால்மார்ட்டும் பார்த்தீங்கன்னா செல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது கோஸ்கோவும் வந்து செல் பண்ண போகிறது இந்த நோவாக்கு ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாகவும் அமைஞ்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டெலாண்டிஸ் பற்றியான ஒரு அப்டேட்டு. நம்ம பல முறை இந்த ஸ்டெலாண்டிஸையும் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அதுக்கும் இப்போ தான் கொஞ்சம் ஒரு நல்ல காலம் ஏற்பட்டுட்டு இருக்கு. இந்த ஸ்டெலாண்டிஸில் அரௌண்ட் ஒரு எட்டு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா நான் நஷ்டத்தில் தான் வந்து இருக்கேன். ஸோ இப்போ ஒரு சின்ன ஒரு பிரேக் அவுட் நடந்திருக்கு. பட் இதில் எப்போ வந்து ஒரு நல்ல ஒரு புல்லிஷான ஒரு அப்சைட் மொமெண்டம் ஏற்படலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த பதினொன்றரை டாலரை தாண்டினதுக்கப்புறம் ஒரு அப்சைட் மொமெண்டம் நல்லா இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கு உண்டான ஒரு நல்ல நல்ல செய்திகள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெலாண்டிஸை சுற்றி வந்துட்டு இருக்கு. என்னன்னா, ஸோ இந்த ஸ்டெலாண்டிஸ் வந்து ஸோ இப்போ நார்த் அமெரிக்காவில் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இவங்களுடைய சேல்ஸ் வந்து வளர்ச்சி பாதையை நோக்கி போயிருக்கு. சிக்ஸ் பர்சன்ட் க்ரோ ஆயிருக்கு. இதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய புது லான்ச்சஸ் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி இன்வென்ட்ரியை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் சேல்ஸ் பாதிக்கப்பட்டது. இப்போது இன்வென்ட்ரி கிளியர் பண்ணிட்டு ஒவ்வொரு மாடலாக லான்ச் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பிராண்ட்லையும் பார்த்தீங்கன்னா புது லான்ச்சஸ் தொடர்ந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இது ஸ்டெலாண்டிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. அமெரிக்காவில் ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி திரும்பி இருக்காங்க. யூரோப்பில் செகண்ட் பொசிஷனில் ஸ்டெலாண்டிஸ் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி யூரோப்பில் ஒரு பெரிய பிளானும் வந்து வச்சுருக்காங்க. அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். லீப் மோட்டார் இவங்களுடைய ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் இருக்குது, லீப் மோட்டார் அண்ட் ஸ்டெலாண்டிஸ். இதில் ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் ஸ்டெலாண்டிஸ் தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இவங்களுடைய ஸ்டெலாண்டிஸோட பிளான்ட்ல வந்து லீப் மோட்டார் இவி வண்டிகளை தயாரிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதன் மூலியமா இன்னும் வந்து அக்ரெசிவான ஒரு ப்ரைஸுக்கு எங்களால் யூரோப்பில் வந்து சேல்ஸை வந்து பண்ண முடியும். ஸோ டீலர்ஷிப் பார்க்கும்போது ஸ்டெலாண்டிஸோட டீலர்ஷிப்பையே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டும் நமக்கு ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போது லீப் மோட்டாரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் லீப் மோட்டார் பார்த்தீங்கன்னா பிராண்ட் வைஸில் வந்து குளோபலாக அதிகமாக சைனா ஈவிஸ் வந்து குளோபலாக அதிகமாக விற்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருக்காங்க. ஸோ அந்த இடத்த அந்த சார்ட்டை நான் இந்த இடத்துல போடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிஒய்டி இருக்காங்க. ஸோ பிராண்ட் வைஸில் பிஒய்டி மூணு லட்சத்தி ஐம்பத்தையாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு யூனிட் இந்த செப்டம்பர் மாதம் வந்து விற்றுருக்காங்க. அதுக்கு அடுத்தது கீலி இருக்காங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தெட்டு யூனிட் விற்றுருக்காங்க. லீப் மோட்டார் பார்க்கும்போது அறுபத்தாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தேழு யூனிட் வந்து குளோபலாக வந்து இந்த செப்டம்பர் மாதம் விற்றுருக்காங்க. ஸோ லீப் மோட்டார் பிராண்ட் வைஸில் பார்க்கும்போது மூணாவது பொசிஷனில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரூப் வைஸில் நம்ம பார்ப்போம். குரூப்பில் பார்க்கும்போது பிஒய்டி முதல் இடத்துல தான் இருக்குது. இதில் மூணு தொண்ணூற்றி மூணு மூணு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் யூனிட் விற்றுருக்காங்க. கீலி பார்க்கும்போது ஒன்று அறுபத்தஞ்சும், இதில் லீப் மோட்டார் பார்க்கும்போது ஏழாவது பொசிஷனில் இருக்காங்க. சேம் அதே அறுபத்தாறாயிரத்தி அறுநூத்தம்பத்தேழு யூனிட் வித்து. ஸோ லீப் மோட்டாரோட பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இதில் பிஒய்டியோட சார்ட்டை இந்த இடத்துல போடுறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ குளோபல் இவி சேல்ஸ் பார்த்தீங்கன்னா கன்சாலிடேட்டட் ஆயிருச்சு. இந்த வருஷமே பெரிய அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பிஒய்டி கிட்ட இல்லை. ஸோ போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது டிக்ளைன் தான் ஆயிருக்கு. இதே சமயத்தில் கீலியோடது இந்த இடத்துல நான் போடுறேன் பாருங்க. ஸோ கீலி தொடர்ந்து அப்சைடு நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு, சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. அதே தான் லீப் மோட்டாரும். ஸோ லீப் மோட்டாரும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு உச்சத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. யூரோப்ல ஒரு நல்ல காம்படிஷனை லீப் மோட்டார் ஏற்படுத்துங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த லீப் மோட்டாரோட வாகனங்கள் ரொம்பவே சீப்பான விலையில தான் வந்து வித்துட்டு இருக்காங்க. பட் இந்த டேரிஃப் காரணமாக யூரோப்பில் விலை வந்து அதிகமாக இருக்குது. அதை வந்து சரி பண்ணுறதுக்கு அவங்களுடைய பிளான்ட்லேயே ஸ்டெலாண்டிஸ் தயாரிக்க போகிறது இது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெலாண்டிஸ்க்கு பாசிட்டிவான ஒரு நியூஸ். முதல்ல இன்வென்ட்ரி ஒரு நெகட்டிவான செய்தியாக வந்து இருந்தது. ஈவியில் இறங்குறத நம்ம நெகட்டிவாக வந்து பார்த்தோம். ஸோ பல விஷயங்கள் இருந்தது. பட் இப்போ அதுலேருந்து ஒன் பை ஒன்னாக ஸ்டெலாண்டிஸ் வந்து எந்திரிச்சு வந்துட்டு இருக்காங்க. பார்ப்போம், இதுவும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸாக ஃபியூச்சரில் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அதிக அளவுக்கு எனக்கு இருக்குது. ஸோ பல நண்பர்களும் இதை ஃபோக்கஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.